ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம மைசூர் பாக் தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி சாஃப்டாகவும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் வாங்க. எவ்வளோ அருமையாக வந்துருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. நம்ம வந்து சும்மா நான் வந்து இப்போ சின்ன 100 டம்ளரால் ஒரு டம்ளர் போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் அப்படியே அளவை கூட்டிக்கலாம். எவ்வளோ கலராக நடுவில் வந்து நல்லா கலராக ப்ரௌன் கலராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம மஞ்சத்தூள் எதுவுமே போடலை. சில பேர் ஃபுட் கலர் சேர்ப்பாங்க, நம்ம அதெல்லாம் சேர்க்காம கடையிலெல்லாம் சேர்ப்பாங்க. அப்படி இல்லாமல் ஹெல்த்தியாக நம்ம செய்கிறோம் பாருங்கள். இப்போ நான் வந்து எந்த டம்ளரால் நம்ம கடலை மாவு எடுத்துக்கிறோமோ அதே டம்ளரால் தான் நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த டம்ளரால் 2 டம்ளர் சர்க்கரை எடுத்துருக்கேன். இதால் ஒரு டம்ளர் நான் கடலை மாவு எடுக்க போகிறேன். அதனால் 2 டம்ளர் சர்க்கரை அளந்துக்கிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அது முழுகிற அளவு தண்ணி வச்சுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் வரும்னு வச்சுங்களேன் தண்ணி. 2 டம்ளர் சர்க்கரைக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஜீனிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் வந்து அதே மாதிரி 1க்கு 2 தான் நம்ம எண்ணெயும் நெய்யும் கலந்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ஒரு டம்ளர் நெய் ஒரு டம்ளர் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். வாசம் இல்லாத எண்ணெயாக ஊற்றிக்கணும். இப்போ நான் பார்த்திங்கன்னா அரை டம்ளர் நெய் விட்டுக்கிறேன். பாக்கி 1.5 டம்ளர் வந்து நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். வாசம் இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டு இப்போ இன்னொரு டம்ளரில் நான் நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் 1க்கு 1 கூட ரேஷியோ போட்டுக்கலாம். நான் அரை டம்ளர் நெய்யும் 1.5 டம்ளர் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தட்டில் எடுத்து ஊற்றுற கப்புக்கு வந்து நான் கொஞ்சமாக நெய் தடவிட்டுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது தான். நம்ம பதம் கரெக்டாக வந்த பிறகு டக்குன்னு எடுத்து ஊற்றிடணும். ரொம்ப லேட் பண்ணோம்னா முருகிடும். இப்போ பாருங்கள், நான் பட்டர் ஷீட்டு வந்து அது மேலே போட்டிருக்கேன். எண்ணெயை தடவிட்டு பட்டர் ஷீட்டு கரெக்டாக கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒட்டாமல் ஈஸியாக வரும், ரொம்ப ஈஸியாக வருங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ணாமலும் இருக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் சர்க்கரை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியெலாம் ஊற்றி சர்க்கரையை போட்டுட்டு இப்போ தான் நான் அடுப்பை ஆன் பண்ணுறேன். அந்த அடுத்த அடுப்பில் நான் எண்ணெயை வந்து ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து அதுவும் சூடாகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து சர்க்கரை பாகு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சர்க்கரை பாகு எப்படின்னா நம்ம வந்து நல்லா சர்க்கரை கரைஞ்சி பிசு பிசு பதம் வந்தால் போதும். இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்கள். நுரைச்சி வந்து இந்த நுரை வந்து அடங்கிடும். இப்போ பாருங்கள், நுரை வந்து அடங்கிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு பதம் வரும். இதுதான் வந்து நம்ம வந்து மைசூர் பாக்குக்கு பதம் வந்து நம்ம ஒத்த கம்பியெல்லாம் வேண்டாம், பிசு பிசுப்பு பதம் வந்தாலே போதும். இப்போ நான் வந்து கடலை மாவை கொட்டிடுறேன். ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். 1க்கு 2 நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம். எண்ணெயும் அதேமாரி 1க்கு 2 நம்ம நெய் எண்ணெயும் கலந்து எடுத்திருக்கோம். மாவு ஒரு டம்ளர், சர்க்கரை 2 டம்ளர், தண்ணி ஒரு டம்ளர். இப்போ பாருங்கள், நான் அதை கிளறிக்கிட்டே இருக்கேன். இப்போ கட்டியிருக்கேன்னு நம்ம பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நெய்யை காய்ச்சி எண்ணெயும் நெய்யும் காய்ச்சி ஊற்றும் போது அந்த கட்டியெல்லாம் ஓடப்பட்டுடும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். இப்போ எண்ணெய் பதம் எப்படி தெரியணும், எண்ணெய் ஹீட் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். ஸ்லோ ஃபயரில் வச்சுருக்கேன். நல்லா ஹீட் பண்ண பிறகு ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கடலை மாவு வந்து நம்மளுக்கு வந்து லைட்டாக கட்டி உடஞ்சிடுச்சு. இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றினா இதாகிடும். திக்னஸ் வந்துடுச்சு பாருங்கள். சட்டியில் ஒட்டுற பதம் வந்துட்டு பாருங்கள். அடியில் பிடிக்கிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்போ வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்க எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்ற வேண்டியதான். இப்போ வந்து நான் ஒரு முக்கால் குழி கரண்டி ஊற்றி நான் ஃபஸ்ட்டு கிண்டிக்கிறேன் பாருங்கள். நல்லா கைவிடாமல் கிளறிக்கிறோம். ரொம்ப ஈஸியானது தான், ரொம்ப கஷ்டமே கிடையாது. இது ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக செஞ்சிடலாம். இது ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. இப்போ நெய் எண்ணெயும் காய்ச்சி வச்சிட்டோம்னாக்கா நம்ம அந்த எண்ணெயை உள் வாங்கின பிறகு நம்ம ஊற்றணும். அதுதான் அதில் வந்து பக்குவமே. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயை உள்ளே இழுத்துடுச்சு. இப்போ மாவு மட்டும் தெரியுது பாருங்கள். இந்த பக்குவத்தில் தான் இப்போ நம்ம திரும்ப வந்து எண்ணெய் எடுத்து ஊற்ற போகிறோம். கொஞ்சம் நேரம் அடியில் பிடிக்கிற மாதிரி தெரியும் நம்மளுக்கு. அப்போ திரும்ப எடுத்து அந்த காய்ச்சின எண்ணெய் எடுத்து எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஊற்றி ஊற்றி நான் கிளறிக்கிட்டே காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ உள்ளே இழுத்துடுச்சு பாருங்கள். ஊற்றின எண்ணெயெல்லாம் உள்ளே இழுத்துடுச்சு. இப்போ எண்ணெய் மட்டும் சூடாக வச்சுக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், அடுத்தது ஊற்றுனோன்னா அப்படி டக்குன்னு பொங்கி வரணும். அந்தளவு பதம் இருந்தால் தான் மைசூர் பாக்கு நல்லா கூடு கூடாக வரும் நம்மளுக்கு. இல்லைன்னா சாஃப்ட் மைசூர் பாக்கு மாதிரி ஆகிடும். கூடு கூடாக வரணுன்னா இப்படி தான் நம்ம செய்யணும். நான் பாருங்கள் கிளறிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், சூடான எண்ணெயை ஊற்ற ஊற்ற அப்படியே பொங்கிக்கிட்டு வருது பாருங்கள். இப்போ இதை மாதிரியே நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், முக்கால் பாகம் வெந்து போச்சு. இப்போ பாருங்கள், நான் முக்கால் அளவு எண்ணெயும் அந்த நெய்யும் ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், திக்காகிக்கிட்டே வருது பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி, ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எண்ணெய் உள்ளே வாங்கின பிறகு மறுபடியும் அடுத்த ஷிஃப்ட்டு ஊற்றணும். இப்போ பாருங்கள், அடுத்தது நான் ஊற்றுறேன் பாருங்கள். அதேமாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியானது தான் இது. பாகு பதம்னா ஒன்றும் பார்க்கவே தேவையில்லை. எண்ணெய் மட்டும் சூடாக இருக்கணும் இதில். அதான் ஒன்று. பக்கத்து அடுப்பில் நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கணும். லைட் ரொம்ப கொதிச்சிச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப பற்ற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப புகையை மட்டும் விட்டுறக்கூடாது எண்ணெயை. இதுதான் இதில் வந்து முக்கியமானது. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். உங்களுக்கே தெரியும் ஓரளவு மாவே வெள்ளை பதம் வந்துடுச்சு பாருங்கள். இப்போவே தெரியும் உங்களுக்கு ஓரளவு வெந்து வந்துடுச்சு மாவு. நல்லா அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் சேர்ந்து வெந்து வந்துடுச்சு. பாகு பதம் எல்லாமே கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மிச்சம் இருக்கிற நெய் எண்ணெயும் கலந்து இப்போ ஊற்றி நான் கிளறிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த மாவு கலரே மாறிடுச்சு பாருங்கள், வெள்ளையாக வந்துட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கே தெரியும் நல்லா சட்டியில் ஒட்டாமல் சுருண்டு பதம் வருது பாருங்கள். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் வெளியில் வந்துடும். அப்போ தான் அது பதம் எடுத்து நம்ம ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கூடு கூடாக அப்போவே தெரியுது பாருங்கள். அந்த ஓரத்தில் எண்ணெயெல்லாம் கக்கி வெளியில் வந்துச்சு பாருங்கள். இதுதான் பதம். இப்போ எடுத்து நம்ம ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இப்போ இது அந்த எண்ணெய் வந்து வெளியில் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இதுதான் பதமே, வேறு எதுவுமே கஷ்டம் கிடையாது. இது ரொம்ப ஈஸியானதான். இப்போ பாருங்கள், நான் எடுத்து ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயில் மீதி இருக்கிற எண்ணெய் வெளியில் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இதை நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டு காமிக்கிறேன். நான் ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டே ஊற்றுறேன், அதனால் ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் ரொம்ப அழுத்தக்கூடாது, லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணோம்னா அப்படியே ஹார்டாகிடும். சாஃப்டாக வேணும்னா லேசாக மேலே மட்டும் அந்த லேயர் வர்றதுக்காக கரெக்டாக இது பண்ணி வைங்க.
மட்டம் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இப்போ நான் வந்து தேய்ச்சி விட்டுருக்கேன். அடியிலலாம் நம்ம தேய்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஆழமான பாத்திரத்தில் தான் நம்ம ஊற்றணும். அது ஒன்று இதில் கவனிக்க வேண்டியது. ஆழமான பாத்திரத்தில் ஊற்றினோம்னா தான் உள்ளே வந்து கலர் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து நெய் தடவின கத்தியால் இப்போ நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை கட் பண்ணிக்கிறேன். சூடு ஆறி இருக்கான்னு நம்ம தொட்டு பார்த்தோம்னாலே தெரியும். பாத்திரம் சூடு ஆறிடுச்சுனாலே நம்ம வந்து கத்தியை போட்டு நம்ம அறுத்துடலாம். ஓரளவு வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது அறுத்துட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா சுத்தமாக ஆறிடுச்சு. ஒரு 4-5 மணி நேரம் கழித்து இப்போ நான் எடுக்கிறேன். பாருங்கள், அப்படியே கவுத்து குப்பரை கவுத்துட்டேன். இப்போ நான் பெரட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. நம்ம வந்து மேல் பாகத்தில் தான் நம்ம இது அது ஸ்லைஸ் போட்டிருக்கோம். இப்போ திருப்பி நான் இது பண்ணும்போது எடுத்தாலே இப்படி கையில் உடஞ்சிரும் அழகாக. இப்போ பாருங்கள், பெரட்டிட்டேன் அதை. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அழகாக உள்ளுக்குள்ளே ப்ரௌன் கலர் எப்படி வந்திருக்கு. நம்ம ஆழமாக ஊற்றுனதுனால தான் அந்த ப்ரௌன் கலர் வந்திருக்கு. அந்த சூட்டு கதகதப்புலேயே இருக்கும்போது தான், ஆழமாக ஊற்றிட்டு அந்த சூடாக இருக்கும்போது தான் அந்த கலர் கிடைக்கும். நம்ம மெலிசாக ஊற்றுனோம்னா திக்னஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த கலர் கிடைக்காது. இப்படி கையால் தொட்டோன்னே இப்படி உடையுது பாருங்கள். சாஃப்டாக, அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது. பொற பொறன்னு செமையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பீஸ் போட்டது அது வந்து நான் உடச்சி காமிக்கிறேன். அது சரியான பீஸாக போடலை, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி உடச்சிட்டேன் பாருங்கள், அழகாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே கையை வைக்கங்காட்டியுமே அப்படியே உடஞ்சிருது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்ப பொற பொறன்னு இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், அந்த நடுவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நடுவில் ப்ரௌன் கலர் தான் இது மெயினாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபுட் கலர்லாம் சேர்க்கல. கடையிலலாம் ஃபுட் கலர் சேர்க்குறதுனால மஞ்சள் கலராக வரும். நம்ம ஃபுட் கலர் சேர்க்காதனால இந்த கலரில் வந்துருக்கு. இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு விரல்ல கையில் வச்சு உடச்சிட்டேன் பாருங்கள். எவ்வளோ கூடு கூடாக உள்ள சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கடை மைசூர் பாக்கு மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லா அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா வாசமாகவும் இருக்குது. எடுத்து ஊற்றுனோடனே அவ்வளோ வாசம் சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இது மாதிரியே செஞ்சு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.